விற்கிறோம், காய்கறி விற்கிறோம், அதெல்லாம் விற்கிறவங்கள வந்து எட்டத்தில் கொண்டு விற்க வச்சுட்டிங்கனாவே அவங்க மூலியம்.
அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ ஏதாவது தகவல்கள் வரும் பட்சத்தில் நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மீட்டிங்கில் வச்சு சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் எப்படி போகணுங்கிறதுக்கும் நாங்கள் வந்து ஸ்டாஃப்களுக்கு கைட் பண்ணிடுறோம். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு பள்ளியிலும், அரசு பள்ளியிலையும் வந்து ஒரு இருக்குதான் கண்காணித்து காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டியது அந்த டீச்சரோட வேலை. இதுக்கு வந்து ஒரு நோடல் ஆஃபீஸர் மாதிரி ஒரு டீச்சரை போட்டிருக்கிறோம். இந்த டீச்சர்களுக்கு வந்து எஸ்பி ஆஃபீஸில் இரு இயங்கக்கூடிய ஒரு கண்காணிப்பு எண்ணையும் கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்கன்னா நாங்கள் போய் சர்ப்ரைஸ் ரைடு பண்ணுவோம். ரீசெண்டாக வந்து நம்ம திண்டுக்கல்ல ஒரு பள்ளி, நான் அந்த பள்ளி பேர் எது கூப்பிட்டு சொல்ல, அந்த பள்ளிக்கு முன்னாடி வந்து கடைகளில் விற்கிறதாக ஒரு தகவல் வந்து எங்களுக்கு வந்தது. ஒரு காவல்துறையில் யார் வந்திருக்கீங்க?
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கவனத்திற்கு, நமது நகர்ப்புறங்களில் இருக்க பள்ளிகளில் அந்த ரொம்ப போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள ஸ்கூல் ஆரம்பிக்கிற டைமும் கொஞ்சம் இதை கவனத்தில் எடுத்து அது பண்ணி கொடுங்க.
Yes ma'am, yes ma'am.
Note பண்ணிக்கோங்க. நன்றி.
வந்து பரிசோதனை செய்கிறது மூலமாக மண்ணில் உள்ள சத்து நிலைகளை கண்டறிஞ்சு உரம் வந்து தேவையான அளவு போடலாம். அதாவது நம்ம வந்து அதை அதிகமாக போடாமல் மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்காக தேவையான பயிருக்கு தேவையான அளவில் சாயில் குரூப்னு ஃபார்ம் பண்ணி அந்த இதில் வந்து நம்ம பண்ணுறோம்.
சரி, ரைட். அதில் போன தடவை அறுபத்தி ஏழு பர்சன்ட் சதவீதம் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஐநூற்றி பத்து நாங்கள் தேர்வு பண்ணிருக்கோம். அதை அதை அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்தா இதுக்கு போகிறீங்க அப்படின்றது டீட்டெயில்ஸ் கொடுங்க. நீங்கள் மண் மாதிரி வந்து கொடுத்துக்கிறீங்க. இன்னொன்று, ரெண்டாயிரத்தி போன ஜூன் மாதத்தில் அறுபத்தி ஏழு பர்சன்ட் அந்த மண் மாதிரி, அதான் எண்ணிக்கை அப்படின்றது யார் அடிப்படையில் கொடுக்குறாங்க? நூறு சதவீதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது இல்லை, அதனுடைய
அந்த பெனிஃபிஷரி ஐநூறுரூபா மானியம் கொடுக்குறோம்.
அது நீங்களே வந்து கண்டறிந்து விவசாயிகள் வர்றாங்களா அந்த மாதிரி எனக்கு கொடுங்கன்னு சொல்லி
விவசாயிகள் வந்து சரியாக பயன்படுத்துறதுக்கும் அதில் விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லா செலவினங்களும் அவங்கள இது பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டு ரெண்டரை ஏக்கருக்கு நீங்கள்.
இருக்கிறதுனால அதனால ரெண்டு ஏக்கர் நீங்கள் நல்லா பண்ணுங்க. ரெண்டு ஹெக்டேர் பண்ணாலே போதும், நல்ல ஈல்டு எடுக்கலாம் இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில்.
திசுவாழை வந்து ஹில் பனானால வந்து திசுவாழை மூலியமா வந்து பண்றப்ப வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அந்த வைரஸ்.
சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் வரும்போது ஸோ சரியாக அது இது பண்ணிட்டு வரணும். ஸோ இது வந்து ஏன்னா செயற்கை உரத்தை போட்டதுனால தான் இங்கே நில வளமே கெட்டு போச்சு. இப்போ நான்லாம் நான் விவசாயி, நான் ஒரு விவசாயி.